வணக்கம். இரண்டாம் உலகப் போரின் போது கட்டப்பட்ட அந்த சயாம் பர்மா ரயில் பாதை பத்தி நீங்க அனுப்புன காணொளி.
ஆமா.
உண்மையா சொல்லணும்னா அதை பார்த்ததுலேருந்து என் மனசை விட்டு அது போகவே இல்லை.
ம். ம்.
பேராசிரியர் குறிஞ்சிவேந்தன் அவர்களின் பேட்டியை அடிப்படையா வச்ச அந்த காணொளி நாம வரலாறுன்னு படிச்ச பக்கங்களுக்கு பின்னாடி ரத்தமும் சதையுமா புதைக்கப்பட்ட ஒரு மாபெரும் துயரத்தை வெளிச்சம் போட்டு காட்டுது.
ம். கரெக்ட்.
கிட்டத்தட்ட 2,80,000 தமிழர்கள் பலி கொடுக்கப்பட்ட ஒரு கதை. இன்னைக்கு நாம இதை பத்தி தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
கண்டிப்பா. இது வெறும் ஒரு ரயில் பாதையோட கதை மட்டும் கிடையாது. இது நினைவுகளோட கதை, திட்டமிட்டு மறைக்கப்பட்ட ஒரு வரலாற்றோட கதை.
ஆமா.
அதாவது போர்க்காலத்துல பிரம்மாண்டமான திட்டங்களுக்கு பின்னாடி நசுக்கப்பட்ட மனித உயிர்களோட கதை. இந்த ரயில் பாதை எதுக்காக கட்டப்பட்டது, யாரை கொண்டு கட்டப்பட்டது, எல்லாத்துக்கும் மேல இத்தனை லட்சம் மக்களோட கதை ஏன் இத்தனை வருஷமா யாருக்கும் தெரியாமலே போச்சுங்கிறத நம்ம விலாவாரியா அலசணும்.
சரி, முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த மரண ரயில் பாதைன்னு சொல்றாங்களே, அது என்ன?
தாய்லாந்தையும் பர்மாவையும் இணைக்கிற 415 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பாதைன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. ஆனா இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பானுக்கு இது ஏன் இவ்ளோ முக்கியமான ஒரு திட்டமா இருந்துச்சு?
அதோட நோக்கம் ரொம்ப ரொம்ப நேரடியானது.
இந்தியாக்குள்ள நுழையறதுக்கு?
ஆமா, இந்தியாக்குள்ள நுழையணும். பர்மா, மணிப்பூர், அசாம் வழியா ஒரு ராணுவ படையெடுப்பை நடத்தி பிரிட்டிஷ் இந்தியாவை கைப்பற்றணும். இதான் அவங்க திட்டம்.
ஓ.
ஆனா தாய்லாந்துக்கும் பர்மாவுக்கும் நடுவுல இருந்த நிலப்பரப்பு சாதாரணமானதில்ல. அடர்ந்த காடுகள், செங்குத்தான மலைகள். பிரிட்டிஷ்காரங்க யோசிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாமா, யோசிச்சிருக்காங்க. ஆனா இது கட்டுக்கடங்காத செலவாகும், இது சாத்தியமே இல்லைன்னு சொல்லி கைவிட்டுட்டாங்க.
அந்த திட்டத்தையே கைவிட்டுட்டாங்க.
உலகமெல்லாம் ரயில் பாதை போட்ட பிரிட்டிஷ்காரங்களே முடியாதுன்னு சொன்ன ஒரு வேலைய ஜப்பானியர்கள் ஏன் கையில எடுத்தாங்க?
அதுதான் கேள்வி.
அதுக்கு காரணம் போர்க்கால அவசரம். அவங்களுக்கு இந்தியா மேல படையெடுக்க ஒரு குறுக்கு வழி உடனடியா தேவைப்பட்டது.
யா, 5 வருஷ வேலையே 20 மாசத்துலயா?
ஆமா, அந்த காலக்கெடுதான் பின்னாடி நடக்க போற லட்சக்கணக்கான மரணங்களுக்கு முதல் புள்ளி வச்சது.
ஒரு பேரரசரின் உத்தரவுக்காக ஒரு சாத்தியமில்லாத காலக்கெடு. இதுதான் அந்த பேரவலத்தோட தொடக்க புள்ளி. நீங்க சொல்றதை கேட்கும்போதே அடுத்து என்ன நடந்திருக்குன்னு யூகிக்க முடியுது.
ஆமா.
இந்த இடத்துல தான் பேராசிரியர் குறிஞ்சிவேந்தரோட ஆய்வுல வர்ற அந்த எண்ணிக்கை நம்மள உலுக்குது. 280,000 தமிழர்கள். நம்பவே முடியாத ஒரு எண்ணிக்கை. இவங்க யாரு? வெறும் ராணுவ வீரர்களா? எப்படி அங்க கொண்டு போகப்பட்டாங்க?
இல்லவே இல்ல. இவங்க ராணுவ வீரர்களே கிடையாது. ஆரம்பத்துல ஜப்பான் சுமார் 30,000 நேச நாட்டு போர்க்கைதிகளை,
அதாவது பிரிட்டிஷ், ஆஸ்திரேலியா, அமெரிக்க வீரர்களை.
ஆமா, அவங்கள இந்த வேலைக்கு பயன்படுத்தினாங்க. ஆனா அந்த நரகமான சூழல்ல, அந்த வேலையின் கடினத்துல அவங்கள பாதி பேர் இறந்துட்டாங்க.
வேலை நகரவே இல்ல.
சரி.
அப்பதான் அவங்களோட பார்வை அப்பாவி மக்கள் மேல திரும்புது.
குறிப்போ தமிழர்கள் மேல ஏன் அவங்க பார்வை திரும்புச்சு?
ஏன்னா அந்த காலகட்டத்துல மலாயா, அதாவது இன்றைய மலேசியா, பர்மா, சிங்கப்பூர் பகுதிகள்ல இருந்த ரப்பர் தோட்டங்கள்லயும் நெல் வயல்கள்லயும் லட்சக்கணக்கான தமிழர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஜப்பான் இந்த பகுதிகளை கைப்பற்றினதும் இந்த தொழிலாளர்களுக்கு வேலை போச்சு. பசி பட்டினில வாடின இந்த மக்கள் கிட்ட போய் சியாம்ல ஒரு பெரிய வேலை இருக்கு, நல்ல சம்பளம், நல்ல சாப்பாடு, 3 மாசத்துல திரும்பி வந்துடலான்னு ஆசை வார்த்தை பேசியிருக்காங்க.
அப்போ இது ஒரு விதமான ஆள் கடத்தல் மாதிரி தான் நடந்திருக்கு.
ஆசை வார்த்தை மட்டும் இல்ல, அதை நம்பி வராதவங்கள துப்பாக்கி முனையில மிரட்டி கடத்திருக்காங்க.
அப்படியா?
கங்காணிகள்னு சொல்லப்படுற மேற்பார்வையாளர்கள் மூலமா ஆட்களை திரட்டி இருக்காங்க. குடும்பங்களை கூறு போட்டிருக்காங்க. கணவன்மார்களை மனைவிய கிட்ட இருந்தும் பிள்ளைகளை தாய்மார்கிட்ட இருந்தும் பிரிச்சு மாடுகளை மாதிரி சரக்கு ரயில்கள்ல ஏத்தி எங்க போறோம்னு கூட சொல்லாம கூட்டிட்டு போயிருக்காங்க.
அந்த வீடியோல அவங்களோட பயணத்தையும் அங்க வாழ்ந்த வாழ்க்கைய பத்தி சொல்லப்பட்ட சில விஷயங்கள் நிஜமாவே மனச பதற வைக்குது. அதுல உங்களை ரொம்ப பாதிச்ச விஷயங்கள் என்ன?
அதுல சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் மனிதத்தன்மைக்கு எதிரான உச்சகட்ட குற்றங்கள். சிலத மட்டும் சொல்றேன். முதல்ல அவங்களோட நடைப்பயணம். ரயிலை விட்டு இறக்கின பிறகு வேலை நடக்கிற இடங்களுக்கு நூத்துக்கணக்கான கிலோமீட்டர் அடர்ந்த காட்டுக்குள்ள நடக்க வச்சிருக்காங்க. வழியில பசியிலயோ நோயிலையோ யாராவது மயங்கி விழுந்தா அவங்கள அப்படியே விட்டுட்டு போகணும். இதுதான் ஜப்பானிய ராணுவத்தோட உத்தரவு.
என்ன சொல்றீங்க? கூட வர்றவங்கள விட்டுட்டு போகணுமா?
ஆமா. மகன் கண் முன்னாடி அப்பா விழுந்தா தூக்கி நிறுத்த முடியாது. அப்பா கண் முன்னாடி மகன் விழுந்தா ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க முடியாது. மீறினா அந்த இடத்துல சுட்டுடுவான் ஜப்பானிய சிப்பாய்.
சுட்டு விடுவாங்க.
உயிரோடு துடிச்சுக்கிட்டு இருக்கிற சொந்தங்களை காட்டு மிருகங்களுக்கு இரையா விட்டுட்டு கல் நெஞ்சோட நடந்து போக வேண்டிய ஒரு கொடூரமான கட்டாயம். அந்த காணொளியில இதை கேட்டப்போ என் ரத்தம் உறைஞ்சு போச்சு.
நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு. சரி, வேலை செய்யற இடத்துல நிலவை எப்படி இருந்துச்சு?
அதை விட மோசம். மலேரியா காய்ச்சல், பாம்பு கடி, புலி தாக்குதல்னு தினம் தினம் மரணத்தோட போராட்டம். ஆனா இது எல்லாத்தையும் விட கொடூரமானது காலரா.
கலராவா?
ஆமா. காலரா வந்தவங்கள பார்த்தாலே ஜப்பானிய சிப்பாய்களுக்கு பயம். அதனால காலரா வந்தவங்கள தனியா ஒரு இடத்துக்கு கொண்டு போய் மரக்கட்டைகளால ஒரு உயரமான மேடை மாதிரி கட்டி அதுல படுக்க வச்சிருவாங்க.
ஓ
கடவுளே!
பலர் உயிருடன் இருக்கும்போது பெரிய குழிகளை தோண்டி மற்ற பிணங்களோட சேர்த்து தள்ளி மூடியிருக்காங்க.
தப்பிக்க முயற்சி செஞ்சவங்களுக்கு என்ன கதியாச்சு?
அதுதான் கொடூரத்தோட உச்சம். யாராவது தப்பிக்க முயற்சி செஞ்சு பிடிபட்டா அவங்கள மத்த எல்லா தொழிலாளர்கள் முன்னாடியும் நிற்க வச்சு பகிரங்கமா தலைய வெட்டி அந்த தலைகளை ஒரு கம்பத்துல வரிசையா தொங்க விடுவாங்க.
பயமுறுத்துறதுக்காக.
ஆமா. தப்பிக்க நினைத்தால் இதுதான் கதின்னு ஒரு உளவியல் ஆயுதமா இத பயன்படுத்தியிருக்காங்க. இது வெறும் தண்டனை இல்ல, அங்கிருக்கிற ஒவ்வொருத்தரோட மனசுலயும் மரண பயத்தை விதைக்கிற ஒரு தந்திரம்.
இது உடல் ரீதியான சித்திரவதை மட்டுமல்ல, மன ரீதியான சித்திரவதையும் கூட.
நிச்சயமா.
கடைசியா ஒரு விஷயம், 15 மாசங்கள் அவங்க உடுத்திக்கொள்ள துணி கூட இல்லாம.
என்னது, துணி கூட இல்லாமலா?
அம்மா, மர இலைகளையும் தலைகளையும் ஆடையா கட்டிக்கிட்டு வேலை செஞ்சிருக்காங்கன்னு பேராசிரியர் அந்த பேட்டியில குறிப்பிடுறார். ஒரு மனிதனை எவ்ளோ தூரம் இழிவுபடுத்த முடியுமோ, அவனோட சுயமரியாதையை எவ்ளோ தூரம் அழிக்க முடியுமோ அத்தனையும் செஞ்சிருக்காங்க.
இவ்ளோ பெரிய லட்சக்கணக்கான மக்களை பாதிச்ச ஒரு துயரம் நடந்திருக்கு. ஆனா இது ஏன் நம்ம பாட புத்தகங்கள்லயோ பொதுவான வரலாற்று பதிவுகள்லயும் பெருசா பேசப்படவே இல்ல? அந்த வீடியோல The Bridge on the River Kwai ஒரு பிரபலமான ஆங்கில படத்தை பத்தி குறிப்பிடுறாங்களே.
அது ஒரு மிக முக்கியமான புள்ளி. ஏன்னா இந்த வரலாற்றை மறைச்சதுல அந்த படத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. 1957ல வெளியான அந்த படம் ஆஸ்கர் விருதுகள்லாம் வாங்குச்சு.
ஆமா, ரொம்ப பிரபலமான படம் அது.
அதுல மேற்கத்திய போர்க்கைதிகள் படுற கஷ்டத்தையும் அவங்களோட வீரத்தையும் மையப்படுத்தி அவங்கள மட்டுமே பாதிக்கப்பட்டவங்களா நாயகர்களா காட்டுனாங்க. அந்த படத்துல ஒரே ஒரு காட்சியில மட்டும் ஓரமா சில தமிழர்கள் குடிசைகள்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி காட்டிட்டு போயிருவாங்க. அவ்ளோதான்.
அப்போ உண்மையான பாதிப்போட அளவை அந்த படம் முழுசா மறைச்சிருச்சு.
முழுசா மறைச்சிருச்சுன்னு சொல்றதை விட ஒரு பொய்யான வரலாற்றை உண்மையாக்கிடுச்சுன்னு சொல்லலாம். இருந்த 36,000 போர்க்கைதிகளை விட கிட்டத்தட்ட 8 மடங்கு அதிகமான, அதாவது 2,80,000 தமிழர்கள் இறந்திருக்காங்க. ஆனா ஒரு ஹாலிவுட் படம்
இந்த 2,80,000 பேரோட தியாகத்தை மொத்தமா அழிச்சிருச்சு.
ஆமா, அழிச்சு ஒரு சில ஆயிரம் பேரோட கதையை மட்டும் துனியாவுக்கு சொல்லுச்சு. இதுதான் பாப் கல்ச்சர் எப்படி வரலாற்றையே மாத்தி எழுத முடியுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
அந்த படத்தோட தாக்கம் ஒரு பக்கம்னா, இறந்தவங்களோட உடல்களை அடக்கம் செஞ்சதுல கூட பெரிய பாகுபாடு காட்டப்பட்டிருக்குன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. அது ரொம்ப கொடுமையா இருந்துச்சு.
ஆமா, இறந்த மேற்கத்திய போர்க்கைதிகளுக்கு முறையா சிலுவை நட்டு அவங்க பெயர், ராணுவ எண்ணெல்லாம் பொறிச்சு மரியாதையோட தனித்தனி கல்லறைகள்ல அடக்கம் செஞ்சாங்க.
அவங்க உடல்களை அந்தந்த நாடுகளுக்கு எடுத்துட்டு போனாங்க.
ஆமா, போருக்கு பிறகு எடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கும் தாய்லாந்துல அந்த கல்லறைகள் ஒரு போர் நினைவிடமா பராமரிக்கப்படுது. ஆனா இறந்த லட்சக்கணக்கான தமிழர்களோட உடல்களை நூற்றுக்கணக்குல ஆயிரக்கணக்குல ஒன்னா அள்ளி ஒரே குழியில போட்டு மேல டீசலை ஊத்தி எரிச்சிருக்காங்க.
இல்லனா அப்படியே மண்ணை போட்டு மூடியிருக்காங்க.
ஆமா, அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்ல, ஒரு கல்லறை இல்ல, யார் எங்க இருந்து வந்தாங்கன்னு எந்த பதிவும் இல்ல. ஒரு தடையும் இல்லாம ஆக்கப்பட்ட ஒரு இனம் அவங்க.
ஒரு பக்கம் முறையான கல்லறைகள், இன்னொரு பக்கம் அடையாளம் தெரியாத கனக்குழிகள். இதுவே நடந்த அநீதியோட குறியீடா இருக்கு. இவ்வளவு தடயங்கள் அழிக்கப்பட்ட பிறகு, இத்தனை வருஷங்களுக்கு பிறகு பேராசிரியர் குறிஞ்சிவேந்தன் எப்படி இந்த மறைக்கப்பட்ட வரலாற்றை தொகுத்தார்? இது ஒரு நம்ப முடியாத துப்பறியும் வேலை மாதிரி தெரியுது.
இது ஒரு மிகச்சிறந்த வரலாற்று ஆய்வு பணி. வெறும் புத்தகங்களை மட்டும் நம்பி இல்லாம பலதரப்பட்ட சான்றுகளை அவர் திரட்டியிருக்கார். அதுல முதல் சான்று ரொம்ப ஆச்சரியமான இடத்துல இருந்து கிடைச்சிருக்கு.
எங்கிருந்து?
நாட்டுப்புற பாடல்கள்.
மலேசிய முதியவர்கள் தலைமுறை தலைமுறையா பாடி வந்த சியாமுக்கு இழுத்து போய் சீரழிச்ச கங்கானி மாதிரியான பாடல்கள் தான் இந்த ஆய்வுக்கான முதல் பொறி.
அப்படியா?
ஆமா, படிக்காத பாமர தமிழர்கள் தங்களுக்கு நடந்த கொடூரத்தை, தங்களோட வலிய பாடல்களா பாடி அடுத்த தலைமுறைக்கு கடத்தியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் மறைத்த உண்மைய மக்களின் வாய்மொழி வரலாறு பாதுகாத்து வச்சிருக்கு.
வாய்மொழி வரலாறு ஒரு தொடக்கப்புள்ளியா அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி நேரடி சாட்சிகள் யாரையாவது கண்டுபிடிக்க முடிஞ்சதா?
அதுதான் இந்த ஆய்வோட அடுத்த கட்டம். இந்த மரண ரயில் பாதை வேலையிலிருந்து தப்பி பிழைச்ச கிழவே சிலரை தேடி கண்டுபிடிச்சிருக்கார். மொத்தம் 11 பேரை நேர்காணல் செஞ்சு அதை ஒரு ஆவணப்படமா எடுத்திருக்காரு.
ஓ.
அதுல பர்மாவுல வாழ்ந்த 107 வயசான பால் பாண்டிங்கிற பெரியவர் தன்னோட மரண படுக்கையிலிருந்து சாட்சியம் கொடுத்திருக்காரு. அந்த காணொளியில வர்ற காட்சி மனச உருக்கும். தன்னோட நினைவுகள் மங்குறதுக்குள்ள இந்த உண்மையை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிடணும்னு ஒரு தவிப்போட அவர் பேசுவார். அந்த பேட்டி கொடுத்த நாலே நாள்ல அவர் இறந்து போயிட்டார்.
கடவுளே, வரலாற்றை சொல்லிட்டு போறதுக்காகவே அவர் காத்திருந்த மாதிரி இருந்துச்சே.
ஆமா, அப்படிதான் இருந்துச்சு.
பாடல்கள், நேரடி சாட்சியங்கள், இதுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் ஏதாவது கிடைச்சதா? ஏன்னா அப்பதான் இந்த வாதங்கள் முழுமையா நிரூபிக்கப்படும்.
கிடைச்சது. அதுதான் இந்த ஆய்வுக்கே கிடைச்ச மணிமகுடம். தாய்லாந்துல கஞ்சனபுரிங்கிற பகுதியில விவசாயத்துக்காகவும் கட்டுமான பணிகளுக்காகவும் நிலத்தை தோண்டும் போது கூட்டம் கூட்டமா மனித எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு.
அந்த எலும்புக்கூடுகள் தமிழர்களோடையதுதானே எப்படி உறுதி செஞ்சாங்க?
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அந்த எலும்புக்கூடுகளோட சேர்ந்து கிடைச்ச சில பொருட்கள் மூலமா தான் அதை உறுதி செஞ்சாங்க.
என்ன மாதிரி பொருட்கள்?
பெண்களோட கால்ல இருந்த வெள்ளி கொலுசு, கழுத்துல இருந்த காளி மாதிரியான அணிகலன்கள், ஆண்களோட இடுப்புல இருந்த அரஞ்சான் கயிறு, தாயத்து மாதிரியான பொருட்கள்.
ஓ, இதெல்லாமே தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளங்கள்.
ஆமா, தென்னிந்திய, குறிப்பா தமிழர்களோட பண்பாட்டு அடையாளங்கள். வேற எந்த இனத்தவரும் இந்த பொருட்களை அந்த அளவுக்கு பயன்படுத்துறது இல்ல. அதுக்கப்புறம் DNA சோதனைகள் மூலமாவும் அதை உறுதி செஞ்சாங்க.
அப்போ எல்லா ஆதாரங்களும் ஒன்னு சேருது.
ஆமா, நாட்டுப்புற பாடல்கள் என்ன சொல்லுச்சோ, தப்பி பிழைத்தவர்கள் என்ன சொன்னாங்களோ, அதுக்கு மறுக்க முடியாத சாட்சியா அந்த எலும்புக்கூடுகள் மண்ணுக்குள்ள இருந்து கிடைச்சது. அவங்க அழிக்க நினைச்ச கலாச்சாரமே அவங்களுக்கான ஆதாரமா மாறினதுதான் வரலாறோட விசித்திரம்.
இத்தனை துயரங்களுக்கு பிறகு லட்சக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து அந்த ரயில் பாதை கட்டி முடிக்கப்பட்டது. அந்த பாதையில ஓடின முதல் ரயிலை பத்தி அந்த காணொளியில ஒரு இதயத்தை நொறுக்கிற கதையை பகிர்ந்துக்கிறாங்க. அது இந்த முழு துயரத்தோட உச்சக்கட்டமா நான் பாக்குறேன்.
ஆமா, இந்திய தேசிய ராணுவம் பத்தி ஆய்வு செஞ்ச மாச அண்ணாமலைங்கிற ஒரு பகிர்ந்துகிட்ட அந்த நிகழ்வு இந்த முழு துயரத்தோட ஒரு குறியீடு. 415 கிலோமீட்டர் பாதை கட்டி முடிக்கப்பட்டு தாய்லாந்திலிருந்தும் பர்மாவிலிருந்தும் வந்த பாதைகள் ஒன்னு சேருது. அந்த நாள்ல ஒரு விழா மாதிரி கொண்டாடுறாங்க. அந்த பாதையில முதல் ரயில் வருது.
அங்கிருந்த தொழிலாளர்கள், மாசக்கணக்கா பட்னியா கிடந்தவங்க, அவங்க என்ன நினைச்சாங்க?
அவங்க மனசுல ஒரு சின்ன நம்பிக்கை.
பல மாசமா சரியான சாப்பாடு இல்லாம எலும்பும் தோலுமா உறவுகளை பறிகொடுத்து நின்ன அந்த தமிழ் தொழிலாளர்கள் முத ரயில்ல தங்களுக்கு சாப்பாடு வரும், தங்களை ஊருக்கு அனுப்ப போறாங்கன்னு ஒரு ஏக்கத்தோட ரயில் நிலையத்துல கூடி நிக்கிறாங்க. ரயில் வந்து நிக்குது. கதவு திறக்குது.
அதிலிருந்து இறங்கினது
அதிலிருந்து இறங்கினது ஜப்பானிய ராணுவ வீரர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அழைத்து வரப்பட்ட பாலியல் தொழிலாளர்கள். ஜப்பானிய ராணுவம் கம்ஃபர்ட் விமன் அழைத்த ஆசியாவோட பல பகுதிகளிலிருந்து கட்டாயப்படுத்தி கொண்டு வரப்பட்ட பெண்கள்.
கடவுளே, நம்பவே முடியல.
அந்த ஒரு காட்சி நடந்த முழு அநீதியரும் விளக்கிடும். லட்சக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து கட்டப்பட்ட அந்த பாதையில ஓடின மொத ரயில்ல அவங்களுக்கு ராஹத் வரல. அவங்கள அடிமைப்படுத்தினவங்களோட கொண்டாட்டத்துக்கான ஏற்பாடுகள் வந்திறங்குச்சு.
அது அவங்க முகத்துல காரி துப்புன மாதிரி.
அதுக்கு இதை விட பெரிய உதாரணம் இருக்க முடியாது.
சயாம் பர்மா ரயில் பாதையோட ராணுவ நோக்கம், கற்பனை செய்ய முடியாத மனித இழப்புகள், அப்புறம் நாட்டுப்புற பாடல்கள்லையும் சிலரோட நினைவுகள்லயே மட்டும் புதைஞ்சு கிடந்த இந்த வரலாறு எப்படி வெளிக்கொண்டு வரப்பட்டுச்சுன்னு இன்னைக்கு விரிவாக பார்த்தோம். இது உண்மையிலேயே மனதை பாரமாக்குற ஒரு உரையாடல்.
இது நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. அந்த காணொளியில குறிப்பிடப்படுற இன்னொரு வேதனையான உண்மை என்னன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜப்பானால பாதிக்கப்பட்ட மற்ற இனத்தவர்களுக்கு,
உதாரணமா கொரியால இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த கம்ஃபர்ட் விமென்க்கு கூட,
ஆமா, அவங்களுக்கு கூட ஓரளவாவது நிதி இழப்பீடும் அங்கீகாரமும் ஜப்பான் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கிடைச்சது. ஆனா இந்த லட்சக்கணக்கான தமிழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கோ அவங்களோட குடும்பங்களுக்கோ இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு சின்ன அங்கீகாரமோ இழப்பீடும் கிடைக்கவே இல்லைங்கிறது தான் நிதர்சனம்.
இது உங்ககிட்ட ஒரு கேள்வியை எழுப்புது. இது போல உலகின் மாபெரும் வரலாற்று நிகழ்வுகளோட நிழல்ல நாம் அறியாம புதைஞ்சு போன கதைகள் இன்னும் எத்தனை இருக்குமோ? அந்த சமூகங்களோட பாடல்கள்லயும் நினைவுகள்லயும் மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த கதைகள் காலப்போக்குல முழுசா காணாம போறதுக்கு முன்னாடி அதை கேட்கவும் பதிவு செய்யவும் நாம என்ன செய்ய போறோம்?